கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்மை மீட்டு கொண்டவர் உரைப்பதாக நாம் வாசிக்கிறோம். நாம் பூச்சியாக இருந்தாலும் சிறு கூட்டமாய் இருந்தாலும் நமக்கு துணை நிற்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். முந்தைய வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே 45ஆம் அதிகாரத்திலே ஏசாயாவிலே 1ஆம் வசனத்திலே, நான் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு சொல்லுகிறதாவது என்று சொல்லுகிறார். நம்மை பார்த்து நம்முடைய வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆனாலும் நாம் கரத்தை பிடித்து கொண்ட தேவனை அநேக நேரத்திலே மறந்து போய் விடுகிறோம். நான் பூச்சியாய் இருக்கிறேன், புழுவாய் இருக்கிறேன், சிறு கூட்டமாய் இருக்கிறேன், தனிமையாய் இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் நம்மை உருவாக்குகிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் அடுத்த வசனத்திலே சொல்கிறார், இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். நம்மை எந்திரமாய் மாற்றுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட சோதனைகள், பாடுகள், பலவீனங்கள். ஆனால் அவைகளின் மத்தியிலும் தேவன் நமக்கு தருகிற பலன் எப்படிப்பட்டதென்றால், மலைகளை மிதித்து நொறுக்கத்தக்கதான பலனை தருகிறார். குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடத்தக்கதான தேவ பலனை நமக்கு தருகிறார். நம்மை உருமாற்றுகிறவராய் இருக்கிறார். எந்திரம் என்று சொல்லும் பொழுது எந்திரத்தால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் அதை இயக்குகிறவரால் எல்லாம் செய்ய முடியும். நம்மை எந்திரமாய் மாற்றி தேவன் தம்முடைய வார்த்தையினாலே நம்மை உருமாற்றிக் கொண்டே நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுக்காய் எழும்ப வேண்டும், போரடிக்க வேண்டும். இதை மீகா 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமுமாக்குவேன் என்று சொல்லுகிறார். நம்மை பூச்சியாய் சிறு கூட்டமாய் பார்த்தவர், எந்திரமாய் மாற்றினவர் நம்மை இரும்பும் வெண்கலமுமாக மாற்றுகிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு நாம் எழும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நாம் மிதித்து நொறுக்கி பதற்கோப்பாக்கத்தக்கதான தேவ வல்லமையை தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நம்மேல் எரிச்சலானவர்கள் உண்டு, வெட்கப்படுத்துகிறவர்கள் உண்டு, நாம் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று நம்மோடு வழக்காடுகிறவர்கள் உண்டு.
இவர்களின் மத்தியிலும் இவர்களை தேடியும் காணாதிருக்கும்படி நமக்காய் யுத்தம் செய்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய செய்கைகளையும் அவருடைய நினைவுகளையும் நாம் உணராதபடி அநேக நேரங்களிலே நாம் கதறுகிறோம். அதை 9 மீகா 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நீ சத்தமிட்டு கதறுவானேன், ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ என்று சொல்லி கேட்கிறார். நம்முடைய கரத்தை பிடித்தவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் சூழ்நிலைகளை பாராதபடி நம்மை உருவாக்குகிற தேவ கரத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். தாவீது சொல்லும்போது, என் சிநேகிதர் என்னை பகைத்தார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலே நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் நமக்குள்ளே தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு தருவார். நாம் எத்தனையோ மலைகளை குன்றுகளை எல்லாம் கடந்து வந்து விட்டோம். தண்ணீர்களை அக்கினியெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். தேவன் நம் கூட இருந்தார் அல்லவா? ஆகவே நாம் எல்லா சூழ்நிலையும் கண்டு பயந்து அழுது விடாதபடிக்கு தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அங்கு புறம்பே தள்ளின சவுலுக்காக சாமுவேல் துக்கித்து கொண்டிருந்த போது தேவன் சொல்கிறார், சாமுவேலை பார்த்து, நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய், தைல குப்பியை நிரப்பு என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளாய் வர வேண்டும். தேவனுக்காய் எழும்புகிற பிரகாசிக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு மேற்கொள்ளுகிற தைரியம் நமக்குள்ளாய் வர வேண்டும். ஆகவே நமக்கு துணை நிற்கிற தேவனை நாம் பற்றி கொள்வோம். நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், எங்களோடு கூட இருக்கிற தேவன் எங்களை ஆண்டவரே இயக்குவீராக. ஒவ்வொரு நாளும் உருவாக்குங்க. உருவாக்குகிற தேவனுடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.